வணக்கம் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? முட்டையும் சேமியாவும் வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். என் நாத்தனார் வந்து ரேஷன் கடையில் வாங்கின சேமியான்னு கொடுத்தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது, நீயே பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்தாங்க. அதை வச்சு ஒரு சின்னதாக ஒரு டிஷ் பண்ணலான்னு வந்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெயும் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டிருங்க. என்கிட்ட ஏலக்காய் இல்லை, இருந்தால் போடுங்க, நல்ல ஃப்ளேவர் வரும். அடுத்து வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதங்கியாச்சு. வதங்கினதுக்கப்புறமா வந்து ப கொஞ்சம் பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கிண்டினதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லித்தூளும் மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் இந்த மூணு மட்டும்தாங்க போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கரம் மசாலாவோ இல்லை பிரியாணி பொடியோ போட்டுக்கிறலாம், இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இந்த மூணு மட்டும்தாங்க போட்டேன். நல்லாவே இருந்தது. நிஜமாகவே சொல்கிறேங்க, ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு செம்பில் அந்த தண்ணியை நான் ஊற்றி விட்டுருக்கேன். உங்களுக்கு தேவை எவ்வளோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த இது போதும். ஒரு சேமியா பாக்கெட்டுக்கு இந்த அளவுக்கு போதும் தண்ணி. இப்போ கொஞ்சம் அதோட வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா மூடி வச்சுருங்க. ஏன்னா சும்மா சும்மா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. இதில் வந்து நெய் கொஞ்சம் விட்டுருங்க. இதில் இந்த இடத்துல நெய் நான் ஊற்றிட்டேங்க, அதை காட்டலை நான். நெய் ஊற்றுனா இன்னுமே வந்து ஒட்டாமல் வந்து உதிரியாக வரும். இப்போ இந்த சேமியா போட்டு அப்படியே கிண்டி விடுங்க. கிண்டுறப்போ வந்து ரொம்ப உடச்சி உடச்சி கிண்டிடாமல் லைட்டாக மட்டும் அப்படியே இது பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து அது வந்து உடையாமல் இருக்கும், ஒட்டாமையும் இருக்கும். அப்பப்போ மூடி வச்சு லைட்டாக கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்கிறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சா தான் உங்களுக்கு வந்து இதாகும். நீங்கள் வந்து ஃபுல்லாக அதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடஞ்சி கூழ் மாதிரி ஆகிடும். நீங்கள் சிம்மில் வச்சா மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வரும். அதனால் சிம்மில் வைங்க. பாருங்கள் இப்போ எப்படி ஆகிடுச்சின்னு பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக ஓரளவுக்கு வற்றிடுச்சுங்க. வற்றுனதுக்கப்புறமா பாருங்கள், ரொம்பவே பார்க்கவே வந்து அழகாக இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி நூடுல்ஸ் மாதிரியே இருந்தது பார்க்குறதுக்கேவும். இந்த அளவுக்கு வருமானு நானே எதிர்பார்க்கல, நல்லாவே வந்திருந்ததுங்க. இடையில கொஞ்சம் மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு வாட்டி வந்து நெய் ஊற்றினேன். அப்புறமா வந்து கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் இலையை போட்டு விட்டேங்க. ஏன்னா எனக்கு அந்த இது ரெண்டுமே வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த பிரியாணி இதிலெல்லாம் போடுறதுனால எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் தே வேண்டாம் விட்டுருங்க. இப்போ லைட்டாக அப்படியே கிண்டி விட்டு மறுபடியும் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. இதுக்கு இடையில வந்து நான் முட்டையை வந்து தனியாக உடச்சி ஊற்றி நல்லா அப்படியே வந்து எண்ணெயில் வந்து லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்து வச்சுருந்தேங்க. ஏன்னா இதோட முட்டையை நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும் அது சேமியா. அதனால் வந்து நீங்கள் தனியாக வறுத்துட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதுவும் உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், நான் போட்டுட்டேன். முட்டையை நான் போட்டதை வந்து எடிட் பண்ணலை.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, நம்ம டிஷ்ஷு வந்து முடிஞ்சிருச்சு. இதை போட்டு முடிச்சுட்டு நைட்டாக ஒரு கிளறு கிளறுனா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணியாச்சு. தம்பிங்க வந்து சாப்பிட்டாங்க, ரொம்பவே பிடிச்சி போச்சு அவங்களுக்கு. அவங்க வந்து நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. தேவையான அளவுக்கு மட்டும் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையில்லாமல் சேர்த்து உடம்பு ஆரோக்கியத்தை கெடுத்துக்க வேண்டாம். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.